வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியில். புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், தலைமன்னாரில் 10 வயது சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகி கொலை செய்யப்பட்டிருந்தார். தடுப்பிலிருந்து தப்பிச் சென்ற நபர் 6 மாதங்களின் பின் கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற சம்பவம் தொடர்பில் தான் பார்க்க போகின்றோம். Mannar Thalaimannar கிராமத்தில் 10 வயதான சிறுமி ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் கடந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி நடைபெற்றிருந்தது. மக்கள் எல்லோரையுமே அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், Mannar Thalaimannar கிராம பகுதியில் தோட்டம் ஒன்றை பராமரிப்பதற்காக பணியமர்த்தப்பட்ட நபர் ஒருவராலே குறித்த சிறுமி கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டது. குறித்த நபர் மற்றும் அவரது மனைவி தலைமன்னார் பகுதியில் வசித்து வந்த நிலையில் கணவன் போதைக்கு அடிமையான நிலையில் மனைவி பிரிந்து சென்றுள்ளார். இந்த நிலையில் அருகில் இருக்கும் வயோதிப பெண் ஒருவர் குறித்த சந்தேக நபருக்கு உணவு வழங்கி வந்த நிலையில் அவர்களுடன் நட்பாக பழகி வந்துள்ளார். இந்த நிலையில் சந்தேக நபர் உணவு வழங்கும் வயோதிப பெண்ணின் பேத்தியான குறித்த சிறுமியை கடைக்கு அழைத்து சென்ற நிலையில் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட 55 வயதுடைய நபர் தப்பிச் சென்ற நிலையில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டு நேற்றைய தினம் Mannar நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க Mannar நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். குறித்த 55 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த மே மாதம் வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் வைத்தியசாலையிலிருந்து தப்பிச் சென்றிருந்தார். சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் மக்கள் எல்லாருமே அறிந்த ஒன்றாக காணப்பட்டது. ஆனால் குறித்த சந்தேக நபர் தப்பிச் சென்ற விடயம் மக்களின் காதுக்கு போய் சேரவில்லை. இந்த நிலையில் தப்பிச் சென்ற குறித்த நபர் தொடர்பில் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் போலீசார் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் உள்ள காட்டு பகுதியில் பதுக்கியிருந்த நிலையில் கைது செய்யப்பட்டார் சந்தேக நபர். இந்த நிலையில் கடந்த 6 மாதங்களாக குறித்த நபர் தலைமறைவாக வாழ்ந்து வந்த நிலையில் திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் உள்ள காட்டு பகுதியில் வைத்து போலீசாரினால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மேலும் தலைமன்னார் போலீசார் தடுத்து வைத்து விசாரணைகளின் பின்னர் நேற்றைய தினம் Mannar மாவட்ட பொது வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியின் பரிசோதனைக்கு உட்படுத்தி பின்னர் Mannar நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்.
இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட mannar நீதவான் குறித்த சந்தேக நபரை எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டிருக்கிறார். குறித்த சந்தேக நபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தாலும் அவருக்கு உரிய தண்டனை கொடுக்கப்படுமா? நீதவான் குறித்த சந்தேக நபருக்கு எதிராக என்ன தண்டனை வழங்கப் போகின்றார், என்ன உத்தரவு பிறப்பிக்க போகிறார், பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் தலைமன்னாரில் 10 வயது சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கி கொலை செய்யப்பட்டிருந்தார். தடுப்பில் இருந்து தப்பிச் சென்ற நபர் 6 மாதங்களின் பின் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.